Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தோட்டத்தில் இன்றைக்கி மழை பெஞ்சு அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது. சரியான மழை நேற்று தோட்டத்தில், அதாவது தோட்டத்தில் மழை பெஞ்சு அப்படியே காஞ்சிருக்குது. காலையில், இப்போ காலையில் மழை, பயங்கரமான கிளைமேட்டு. இந்த மாதிரி இந்த மாதம் பூரா மழை சீசன் தான். அதாவது ஜூலை மாதம் வர வேண்டிய மழை இப்போவே வந்திருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. மொத்தத்தில் விவசாயி சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த குடிச்சிட்டு வீடியோ போட்டு தண்ணி போட்டு அலப்பாரம் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. பார்த்துங்க, மழை பெஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இப்போ வந்து இன்னும் அந்த ஈரமெல்லாம் காயவே இல்லை. பாருங்க, செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. நல்லா வந்து பச்சை பசேன்னு இருக்குது. இப்போ வந்து மழை பேஞ்சிட்ருக்குது. இது மறுபடியும் சாரல் மழை வந்துட்டுருக்குது. அதாவது விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப கொண்டாட்டமான செய்தி தான். என்ன காரணம்னா, வெயில் வாட்டி எடுத்தது, வாழை மரம் காற்றடிச்சு நிறைய பேர் சாஞ்சு கிடக்குது. மழை வந்தால் இன்னொரு மைனஸும் இருக்குது விவசாயிகளுக்கு. என்னென்னா, கஷ்டப்பட்டு வாழை நடுவாங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம் 10 லட்சம் நடுவில் வாழைக்கன்று நட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை சாஞ்சிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மழை வந்தாலும் சிக்கல் தான், வெயில் வந்தாலும் சிக்கல் தான். விவசாயியோட பாடு படு திண்டாட்டம் தான். இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டு வியூஸ் பார்க்குற ஆளுகளுக்கு விவசாயியோட கஷ்டம் தெரியாது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா விவசாயி ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் இருக்கிற புறா கூண்டு, பல வகையான புறா இருக்குது. கிட்டத்தட்ட 70 வருஷமாக பரம்பரை பரம்பரையாக வளர்த்திட்டு இருக்கிறேங்க. இந்த புறா கூண்டு நிறைய புறா உள்ளே இருக்குது. பார்த்துங்க. புறா அதாவது ஜெர்மனிலேருந்துல புறா நாங்கள் வாங்கி வளர்த்திட்டு இருக்கிறோம். ஒடிசா, ஜெர்மனி. நீங்கள் ஒரு புறா இங்கேருந்து நீங்கள் வளர்த்திட்டு வேறு ஒரு பக்கம் வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த புறா எத்தனை கிலோமீட்டர் ஆனாலும் சரி அந்த புறா இங்கே திரும்பி வந்துடும். இதுதான் புறா வீடு. எங்கள் வீட்டில் இருக்கிற புறா வீடு பாருங்கள், எத்தனை புறான்னு பாருங்க. நீங்கள் புறா வேறு பக்கம் கூட இருக்காது. புறா ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அந்த புறா அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்காது. இது ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி குடிச்சிட்டு வீடியோ போட்டு அப்பப்போ டைமிங்க்கு புறா பற்றி சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா கிணறுல தண்ணி நம்பிடுச்சு. இன்னொரு 2 வருஷத்துக்கு கிணத்துல தண்ணி பிரச்சனை வராது. இதான் கிணத்தோட என்ட்ரன்ஸு. அப்படியே போகிறோங்க, வெளியே போகிறோம். ஆனால் மழை பெஞ்சனால அப்படியே பச்சை பசேன்னு இருக்குதுங்க. பாருங்கள், வேப்ப மரம், கருவேப்பு மரம், கருவேப்பிலை மரம், அப்புறம் கொய்யா எல்லாம் பச்சை பசேன்னு காஞ்சி கிடந்தது. இந்த ஒரு 2 நாள் மழை பெஞ்சனால நல்லா வந்து செழிப்புடன் காணப்படுகிறது. இப்போ கிணத்துக்குள்ளே வரும்போதுங்க, கிணத்துக்குள்ளே வந்து நல்லா மழை பெஞ்சனால செடியெல்லாம் புதற மாதிரி வந்திருக்குது. அந்த செடியெல்லாம் வெட்டி விடணும். பாருங்கள் எத்தனை செடின்னு பாருங்க. இதெல்லாம் நானே தான் பண்ணணுங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போட்டு இலவச வருமானம் பார்த்துருக்கிற ஆளுகளுக்கு இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் நாம் ஒரு இன்றைக்கி ஒரு ஆள் வந்து வேலை செய்கிறதுக்கு கூலி கிட்டத்தட்ட 1200 1500, அதே வரமாட்டாங்க, 2000 ரூபா கேட்பாங்க.
அதுவும் படுதுண்டாட்டம் தான். விவசாயம் பண்ணுறதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது விவசாயிகளுக்கு தான் அந்த அருமை தெரியும். பாருங்க, மழை பெஞ்சனால அந்த வாழை கன்னிமார் கோயிலெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு வாழை வருங்க, அங்கங்கே வாழைக்கன்று வச்சுக்குது. இப்போ தான் வாழை வந்துட்டுருக்குது. அந்த பக்கம் காட்டுறோம் பாருங்க, அது ஒரு கம்பெனி வாடகைக்கு விட்டுருக்குறோம். அது இந்த வாழை அப்படியே வந்துட்டுருக்குது. இந்த மாதிரி மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். இனி இன்றைக்கி ஒரு கதலி வாழை ஒரு 10-20 கன்று சொல்லியிருக்கிறேன், இந்த இடத்துல வச்சுட்டோம். இது வந்து ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ, இது ஒரு பயனுள்ள வீடியோ. இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி யூடியூப்பில் தண்ணி போட்டு கண்டபடியாக கெட்ட வார்த்தையில் பேசிட்டுமே, பொண்டாட்டி திட்டியுமே, குழந்தை காட்டிகிட்டு இருக்கிற வீடியோவுக்கு மவுசு. மொத்தத்தில் இது ஒரு அக்ரி சம்மந்தமான விவசாய சம்மந்தமான வீடியோ. கேட்டால் மூஞ்சி காட்டி வீடியோ போடுங்க, முகத்தை காட்டிட்டு வீடியோ போடுவாங்க. எதை காட்டி வீடியோ போட்டால் தான் என்னங்க, கருத்து எதில் வேணாலும் சொல்லலாம். அந்த மூஞ்சி காட்டினா என்னாகுங்க? என் மூஞ்சிக்கு என்ன சினிமாவில் சான்ஸ் கொடுக்குறாங்களா, இல்லை ஆடிஷனுக்கு கூப்பிட்றாங்களா, இல்லை நாடகத்துக்கு கூப்பிட்றாங்களா, இல்லை சீரியலுக்கு கூப்பிட்றாங்களா? சீரியல் நாடகம் ஒன்று தானே வச்சுக்கோங்க. இல்லை ஃபேஷன் டிசைன் கூப்பிட்றாங்களா எனக்கு தெரியல. மூஞ்சி காட்டிட்டு வீடியோ போடுங்க, மூஞ்சி காட்டி மூஞ்சிக்க முகங்கிறது ஒரு விதமான இதுதாங்க. முகத்தில் ஒன்றுமே இல்லை. அதாவது குரலாக வச்சாலும் சரி, நமக்கு ஒரு கருத்து சொன்னாலும் சரி, அதை முகத்தை காட்டிட்டு வீடியோ போடுங்க, முகத்தை காட்டிட்டு வீடியோ போடுங்க. அந்த முகத்துக்கு என்ன கொடுக்க போகிறான்னு தெரியல. கேட்டால் முகத்தை காட்டிட்டு வீடியோ போனதுக்கு திணிவு இல்லை அப்படின்னா என்னையா திணிவு? அந்த முகத்தை காட்டிட்டு வீடியோ போட்டால் நம்ம இளவரசன் வந்தவங்க அப்படியே கொத்தி தூக்கிட்டு போயிடுவாரா? அல்ல, அதான் கேட்குறேன். முகத்தை காட்டிட்டு வீடியோ போகிற ஆள் அந்த அறிவாளிகளுக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். கருத்து எந்த மாதிரி வேணால் கருத்து சொல்லலாம். முகத்தை காட்டிட்டு வீடியோ போடுங்க, முகத்தை காட்டிட்டு வீடியோ போடுங்க. அவங்களுக்கெல்லாம் நாலேஜ் கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் இருக்கிற கிணறு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா பம்பு செட்டில் தண்ணி விடலைங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தண்ணி விடணும். அப்படியே போய் பாருங்க, இந்த வேப்ப மரம் டெக்கரேஷன் செடி பாருங்கள், எப்படி டெக்கரேஷன் செடி இருக்குன்னு பாருங்கள். நல்ல செல்வ செழிப்பு ஆயிடுச்சு. மழை வந்தனால அப்படியே காஞ்சி கிடந்துக்கிற தோட்டம் வந்து பச்சை பசுமையாக இருக்குது. இன்னொரு ஒரு வாரத்துக்கு இதே மாதிரி மழை வந்தால் பரவாயில்ல, மழை வரும். இன்றைக்கும் வந்து காற்றடிச்சிட்டு இருக்குது. மழை வந்து பேர கண்டிஷன் தான். பாருங்க, செம்பருத்தி, சப்போட்டா, கருவேப்பந்தழை தான் அதிகம். அப்புறம் கொய்யாப்பழம், அப்புறம் கரும்பு, அந்த பக்கம் கரும்பு போட்டிருக்கிறோம். கரும்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மழை வந்தனால சவுக்கு மரம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே வரேங்க, வந்தால் செடி வரும், துளசி செடி, அப்புறம் கருவேப்பந்தழை, சப்போட்டா, செடியெல்லாம் வந்து நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்குது. ஒரு செம்பருத்தி தான் பச்சை பசேன்னு காஞ்சி கிடந்தது பாருங்க. அப்படியே பேக் சைடு அப்படியே வந்தாங்க பாருங்க. இங்கேயே செடி நிறைய போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்துங்க தென்னை மரம் காஞ்சி கிடந்ததுனால செல்வ செழிப்பு கொடுக்குது. வெத்தலை செடி, அப்புறம் டெக்கரேஷன் செடி. அப்புறம் கோழி வந்து வெளியே இப்போ தான் விட்டுருக்குறோம். ஏன்னா மழை பெஞ்சு உள்ளே இருந்தது, இப்போ தான் கோழி விட்டுருக்குறோம். கிட்ட கோழி கிட்டத்தட்ட ஒரு 10-15 கோழி இருக்குது. வெயிலுக்கு 4-5 கோழி செத்து போச்சு. இப்போ தான் கோழி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இதுதான் கோழி கூண்டு. கோழிக்குன்னு தனியாக கூண்டு இருக்குது. கிட்டத்தட்ட 100 கோழி வளர்த்துற அளவுக்கு கூண்டு இருக்குது. கோழி வளர்த்துனா நல்ல லாபம் இருக்குது. அது சில பேர்த்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷத்தில் கோழி கிட்டத்தட்ட 20 குஞ்சோ 30 குஞ்சோ, ஒரு 3 விடக்கோழி வாங்கி விட்டு, ஒரு சேவலுமே 2 குஞ்சு வாங்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு 20 கோழி 30 கோழி வரும். இது வந்து டெக்கரேஷன் செடி. டெக்கரேஷன் செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வெத்தலை தான் படர்ந்துட்டு வந்துட்டே இருக்குது. நாட்டு வெத்தலை, ஹைப்ரிட் வெத்தலை ரெண்டும் இருக்குது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி இப்படி தான் நடந்துகிட்ருக்குது. இது வந்து ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ. அது ஃபேமிலி வீடியோ காட்டிட்டு ஆளுகளுக்கு இந்த வீடியோ பிடிக்காது. எப்படா அடுத்த ஃபேமிலி சண்டை வரும், அடுத்து யூடியூப்பில் என்ன வீடியோ போடுற ஆளுகளுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிக்காது. ஒரு ரோஸ் செடி, ஒரு கத்திரிப்பூ கலர் செடி நல்லா இருக்குது பாருங்க. அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மழை பெஞ்சா செடி மரங்கள்லாம் நல்லா வளரும். விவசாயிகளுக்கு நல்ல சந்தோஷமான விஷயமாக தான் இருக்கும். மல்லிகைப்பூ எப்படி பூத்துருக்குன்னு பாருங்க. அப்படியே இன்னும் ஒரு 10-15 நாள் இந்த மாதம் பூரா மழையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேரளாவில் கடுமையான மழை தொடங்கிருச்சு. அதனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு சந்தோஷமான செய்தி தான். நேற்று பூரா நல்ல மழை, சரியான மழை. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து பயனுள்ள வீடியோ. இந்த மாதிரி வீடியோ பார்த்து ரசிங்க. அதுக்காக குடும்ப வீடியோ மட்டும் பார்த்து ரசிக்காதீங்க. அதில் ஒரு சுயறிவே கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுயறிவு வராது. உங்கள் வீட்டிலும் இந்த மாதிரி நீங்கள் செடி வளருங்க. ஏன்னா இந்த மழை சீசன் நீங்கள் செடி வாங்கி வச்சின்னா நல்லா வளருங்க. ஏன்னா வெயில் சீசன் முடிஞ்சிருச்சு, இனிமேல் தான் செடி வாங்கி வளர்த்தணும். அதனால் உங்கள் வீட்டில் செடியெல்லாம் வாங்கலின்னா கண்டிப்பாக செடி வாங்கி வளர்த்துங்க. இது ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.